ஹலோ மக்களே, RAILWAYலேருந்து RPF notification release பண்ணுறத பற்றி ஒரு ஷார்ட் நோட்டீஸ் ஒன்று நேற்று RAILWAY வெப்சைட் RRB Chennai வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 14/3/2024. அந்த ஷார்ட் நோட்டீஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் நம்மளோட Tamilnadu jobs and government news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஷார்ட் நோட்டீஸ் பற்றி பார்த்துருவோம். ஷார்ட் நோட்டீஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த RPFோட நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் செய்ய போகிறதா 15/4/2024 இன்றைக்கி ரிலீஸ் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. RPF 01 2024 notification, அதுக்கப்புறம் CN number RPF 02 2024 ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட் எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சென்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா rrbchennai.gov.in அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் பார்த்தீங்கன்னா தெரியும், 14/3/2024. இதை பற்றி ஆல்ரெடி எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பர்லேயே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க ஷார்ட் நோட்டீஸாக இந்த RPF notification release செய்கிறத பற்றி. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4660 வேகன்சிக்கு ரிலீஸ் செய்ய போகிறாங்க. அதில் சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட் பார்த்தீங்கன்னா 452, கான்ஸ்டபிள் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 4208 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டருக்கு ஏதாவது ஒரு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். கான்ஸ்டபிள் போஸ்டிங்க்கு 10th முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு 35,400லேருந்து ஸ்டார்ட் ஆகும். டேக் ஹோம் சேலரி 40,000 45,000க்கு மேலே போகும். அதே மாதிரி கான்ஸ்டபிளுக்கு 21,700லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கான்ஸ்டபிளுக்கு ஏஜ் லிமிட் 18லேருந்து 28, சப் இன்ஸ்பெக்டருக்கு 20லேருந்து 28 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் SC ST கேண்டிடேட்டுக்கு ஒரு 5 வருஷமும் OBC கேண்டிடேட்டுக்கு ஒரு 3 வருஷமும் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. இன்னையிலேருந்து 15/4/2024லேருந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன உடனே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்லே வீடியோ போடுறோம். அது எல்லாத்தையுமே தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன உடனே மற்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC Group 4 and VO எக்ஸாமுக்கான online classes எல்லாமே டெலிகிராம் குரூப் மூலிமா கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் தேவையான ஸ்டடி மெட்டீரியல் PDF, அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் ஒரு 27 தேர்வுகளோட டெஸ்ட் சீரிஸுமே கண்டக்ட் பண்ணுறோம். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903302290 அப்படின்ற WhatsApp நம்பருக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட அட்மின் உங்களை அந்த டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் Group 4 எக்ஸாமுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனி பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் தனித்தனி பிடிஎஃபாக உங்களுக்கு தேவையானது மட்டும் கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு பிடிஎஃபோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி அதோட ஃபுல் டீட்டெயில் இந்த பிடிஎஃப்பில் கொடுத்துருக்கேன். இந்த PDF வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மெட்டீரியலோட சாம்பிள் PDF எல்லாமே கொடுத்துருக்குறேன். அதாவது ஒவ்வொரு மெட்டீரியலும் எப்படி மேக் பண்ணிருக்கோம், எப்படி ஒன் லேயராக இருக்கும்னு சொல்லி அதோட சாம்பிள் PDF இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி மெட்டீரியல் எல்லாமே எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் அந்த பிடிஎஃப்பை வாங்கிக்கலாம்.
மெட்டீரியல்ஸ் வாங்கணுன்னாலும் சரி, கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் இந்த WhatsApp நம்பர் 8903302290ன்ற நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபீஸ் பே பண்ணிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே சென்ட் பண்ணிடுங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903716083 அப்படின்ற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. இதை மெட்டீரியல் பற்றின ஃபுல் டீட்டெயிலும் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் கூட இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பேன், எடுத்து பார்த்துக்கோங்க. எந்த டவுட்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.